கர்ம வீரர் காமராஜரின் அருமை அமைச்சர். கர்ம வீரர் kamarajar கண்டுகொண்டு மிண்டுரைத்து விரும்பாதவரை, பதவியை விரும்பாதவரை விடாய்ப்பிடியாய் வற்புறுத்தி வலியுறுத்தி வேட்புமனுவில் கையெழுத்து வாங்கி வாகை சூடி ஓஹோ என்று பணியாற்றி தலைவரின் தேர்வு தப்பாது என்று எல்லோரையும் ஒப்புக்கொள்ள வைத்த ஒப்பற்ற அமைச்சர் abdul majeed சேவையை சிலாகித்து பேசாமல் சுருக்கமாகச் சொல்கிறேன். கடையநல்லூரில் புகழ்பெற்ற தேமு வீடு என்று அழைக்கப்பட்ட சேப்பிள்ளை குடும்பத்து இளையவர் மசூது சாஹிப்பின் நான்காவது மகன் மஜீத் சாஹிப் 1924இல் பிறந்தார். கடையநல்லூரில் பள்ளிப்படிப்பை முடித்து பாளையங்கோட்டை புனித சவேரியார் கல்லூரியில் இடைநிலை வகுப்பில் தேர்ச்சி பெற்று விடை கொடுத்தார் படிப்பிற்கு. கடையநல்லூரில் இவரின் குடும்ப தொழிலான கைத்தறி நெசவு தொழிலில் ஈடுபட்டார். இவரின் குடும்பம் காங்கிரஸ் குடும்பம். குடும்ப வழியில் இவரும் காங்கிரஸில் இணைந்தார். பதவி எதுவும் வேண்டாம் என்று கட்சி வளர்ச்சிக்கு பாடுபட்டார். muslim வாக்காளர்கள் எண்ணிக்கையில் அதிகமிருந்த சங்கரன் கோவில் தொகுதியில் போட்டியிட பொருத்தமானவர் என்று தீர்மானித்த kamarajar மஜீதை சென்னைக்கு வரவழைத்து வலியுறுத்தி வேட்புமனுவில் கையெழுத்து வாங்கினார். 1962 தேர்தலில் இரண்டாம் இடம் பெற்ற திமுக வேட்பாளரை விட 16,411 வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றார். kamarajar இவரை தமிழக உள்ளாட்சித்துறை அமைச்சராக நியமித்தார். indian விடுதலைக்கு பின் தமிழகத்தில் பொறுப்பு ஏற்ற முதல் muslim அமைச்சர் abdul majeed. அந்த காலத்தில் 40,000த்திற்கு மேல் மக்களை கொண்ட கடையநல்லூரில் கடும் நீர் பஞ்சம். மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியிருந்த பெரியாற்றில் கிணறு தோண்டி கடையநல்லூருக்கு குழாய்கள் மூலம் குடிநீர் கிடைக்க ஏற்பாடு செய்தார். கருப்பா நதி குறுக்கே அணை கட்ட திட்டம் தயாரித்து நிதி பெற்றுக் கொடுத்தார் அமைச்சர் abdul majeed. பேரூராட்சியாக இருந்த கடையநல்லூரை நகராட்சியாக தரம் உயர்த்தினார். 1966இல் கடையநல்லூரில் இவரால் தொடங்கப்பட்ட அரசு மகளிர் பள்ளி இன்று மேல்நிலை பள்ளியாகி 2000 மாணவிகள் படிக்கின்றனர். 1975இல் தமிழக வக்ஃப் வாரிய உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். உடல்நிலை ஊறுபட்டதால் 1967இல் அப்பொறுப்பிலிருந்து விலகினார்.